செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபாடு பண்றதுங்கிறது விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைங்கிறது விசேஷம். ஆனா அந்த நேரத்துல எத்தனை பேரால வழிபாடு பண்ண முடியும்? அந்த மாதிரி முருகனை வந்து ராஜ அலங்காரத்தோட பாக்குறது விசேஷமா, ஆண்டிக்கோலத்தோட பாக்குறது விசேஷமா? இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் இருக்கு. முருகனை பாக்குறதே விசேஷம் தாங்க. ராஜ அலங்காரத்தோட பாக்குறது நல்லதுதான். ஆனா palani முருகனை ஆண்டியோட பார்த்தா நம்மளும் ஆண்டியாவோம்னு யார் சொன்னது? இதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய கிரிஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும். இந்த 2K கிட்ஸுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப சிவபெருமான் புலித்தோலோட இருக்கார். அவரை பார்த்தோம்னா நம்மளும் அதே மாதிரி புலித்தோலை போட்டுருவோமா? அவர் தன்னோட தலைமுடியில கங்கை நதியை வச்சுட்டு இருக்கார். அவரை அதே கோலத்துல பார்த்தோம்னா நம்ம தலைமுடியிலையும் கங்கை வந்துருமா? அவர் கழுத்துல பாம்பு இருக்கு, அதை பார்த்தோம்னா நம்ம கழுத்துலயும் பாம்பு வந்துருமா? கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. தன்னை ஒரு ஆண்டி கோலத்துல வச்சுண்டு தன்னை நம்புறவனை அரசான ஆக்குவது, பெரிய மன்னனா ஆக்குவது, அதுதான் முருகனோட சிறப்பு. எந்த ஒரு அட்மாஸ்பியரையும் அக்செப்ட் பண்ணிக்கிறது, அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த பக்குவம். அந்த மாதிரி முருகப்பெருமான் அது மூலமா சொல்ற மெசேஜ் என்ன? என்னால நினைச்சா ஆண்டியாவும் இருக்க முடியும், அரசனாவும் இருக்க முடியும். மறுபடியும் நான் ஆண்டியா மாறுவேன், அரசனா மாறுவேன். அதனால உன் வாழ்க்கையில நீ எந்த நிலைக்கு வந்தாலும் இது வந்து தற்காலிகமானதுன்னு நினைச்சுக்கோ. அதுலயே உன் மைண்டு லாக் ஆயிடக்கூடாது, அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. எளிமையில தான் சந்தோஷம் இருக்கு. உனக்கு வெளியில கிடைக்கக்கூடிய பொருட்கள்னால இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மென்டாலிட்டி உனக்கு வந்துருத்துனா, எப்போதும் நீ முடிஞ்ச அளவு சந்தோஷமா இருந்தனா நீ ராஜா. இதைத்தான் முருகன் ஆண்டியாகவும் அரசனாகவும் மாறி மாறி நமக்கு வந்து சொல்ற. நமசிவாய வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முருகப்பெருமானுக்கு நூற்றுக்கணக்கான கோவில்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சென்னையில முக்கியமான கோவில்னா சிறுவாபுரி சொல்லலாம். இந்த மாதிரி பல கோவில்கள் முன்னாடி அங்க நிறைய பேர் வரமாட்டாங்க. இப்போதான் அதனுடைய அருமை பெருமை உணர்ந்து எல்லா முருகன் கோயில்லையுமே கிட்டத்தட்ட நிறைய கூட்டம் வருதுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப palani கேட்கவே வேணாம். ரொம்ப வருஷமாவே அது ரொம்ப பிரபலமான கோவில், நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கிற இடம். palani பாத யாத்திரை மாதிரியான விஷயம்லாம் ஏதோ இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சது இல்லை, அதெல்லாம் 100 ஆண்டுகளை கடந்த பாரம்பரியத்தை கொண்டது. அப்பேற்பட்ட palani கோவில் இன்னைக்கு எவ்வளவு மக்கள் தொகை வரக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அதுவும் செவ்வாய்க்கிழமை மாதிரியான நாள், கிருத்திகை, வைகாசி விசாகம், அடுத்து மிகப்பெரிய கூட்டம் வரப்போறது, தைப்பூசம், இதெல்லாம் கேட்கவே வேணாம். அவ்வளவு கூட்டம் எதனால வருது? அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை, அங்க காலை வச்சா சரியாகுங்கிற நம்பிக்கை.
அந்த நம்பிக்கையோட வரவங்க சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணும். என்னன்னா, நம்ம இந்த மாதிரி முக்கியமான கோவில்களுக்கு, எல்லா கோவில்களுமே முக்கியம்னாலும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை சரியானுங்கிறதுக்காக பரிகாரம் பண்றதுக்கு, உங்க கர்மவினையை கழிக்கிறதுக்கு இங்க வரீங்க. அந்த இடத்துல வந்து ஏதோ பிஸ்கெட்டு, ஜூஸு, ஐஸ்கிரீம்னு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்றீங்க. சாப்பிடுங்க, வேணாங்களே, சந்தோஷமா சாப்பிட்டு போங்க. ஆனா சாப்பிட்டு அந்த குப்பையெல்லாம் மலை ஏறுற இடத்துலையும் இறங்குற இடத்துலையும் அப்படியே போட்டு போறது, இந்த கண்ட கண்ட இடத்துல துப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணா நீங்க ஒரு கர்மவினையை கழிக்கணும்னு வந்திருக்கீங்க இல்ல, அந்த இடத்துல இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பெரிய மனுஷரை பார்க்கறதுக்காக போறீங்க. அவர் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றேங்கிறார். ஆனா அவர் வீட்டுக்குள்ளேயே போய் நடு ஆள்ல நீங்க துப்புறீங்க, குப்பையை போடுறீங்கன்னா அவர் உங்களுக்கு பணம் கொடுப்பாரா? வெளியில போன்னு துரத்தி விடுவார். இதுதானே நடக்கும். அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி முக்கியமான கோவில்களுக்கு வந்து கடவுள் இருக்கிற இடத்துல நம்ம அப்படி பண்ணலாமா? எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பேசிக் மேனஸ் என்னன்னா, நானும் சாக்லேட்டு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிட்றவன் தான். சாப்பிட்டா டஸ்ட்பின் எங்க இருக்குன்னு பார்த்து தான் அதுல போடுவேன். டஸ்ட்பின் பக்கத்துல இல்லையா என்னோட பேக்கெட் உள்ளேயே வச்சுப்பேன் நான். இல்லை தனியா அதுக்குன்னு ஒரு கவர் வச்சுப்பேன். இந்த மாதிரி ஆன்மீக ஸ்தலங்களுக்குன்னு வந்து அந்த இடத்த அசுத்தப்படுத்துறப்போ அதனால சம்பந்தப்பட்ட அந்த ஊர் காவல் தெய்வங்கள்லேருந்து ஆரம்பிச்சு எல்லா தேவதைகள் தெய்வங்களோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் நீங்க ஆளாவீங்க. அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க நீங்க என்ன பரிகாரம் பண்ணாலும் அந்த பரிகாரத்துக்கான பலன் 1% கூட கிடைக்காது. ஓட்ட பாத்திரத்துல தண்ணியை ரொப்புற மாதிரி தான். மேலும் அதோடு சில சாபங்களும் சேர்த்து கிடைக்க அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இன்னும் பிரச்சனை ஜாஸ்தி ஆகும். இது நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சின்ற ஒரு உண்மை. அதனால இனிமேல் இந்த மாதிரியான இடங்களுக்கு பரிகாரத்துக்குன்னு போறவங்க முக்கியமா என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த கண்ட கண்ட இடத்துல குப்பையை போடுறதுங்கிறது பண்ணக்கூடாது. இது palani மாதிரியான இடங்கள்ல முக்கியமா கடைபிடிக்கணும். நீங்க எங்கேயாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்குன்னு போறீங்கன்னா கூட, குற்றாலத்துக்கு போறீங்கன்னா கூட அங்க குப்பையெல்லாம் போடாதீங்க. அதுக்கு பக்கத்திலேயே பழமையான குற்றாலநாதர் சிவன் கோவில் இருக்கு, பாடல் பெற்ற ஸ்தலம், எல்லாமே வந்து தெய்வங்கள் வாழக்கூடிய பூமி. இதை நம்ம அசுத்தப்படுத்துற உரிமை நமக்கு கிடையாது. மிருகங்கள் நம்மளை விட நாகரீகமா இருக்கு. அதனால இதெல்லாம் முக்கியமா கடைபிடிக்கணும். சரி, இப்ப palani முருகன் வழிபாடு எப்படி பண்ணோங்கிறத பார்ப்போம். செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபாடு பண்றதுங்கிறது விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைங்கிறது விசேஷம். ஆனா அந்த நேரத்துல எத்தனை பேரால வழிபாடு பண்ண முடியும்? டைம் கிடைச்சா பண்ணலாம். நம்ம தனியா இந்த மாதிரியான கோவில்களுக்கு போறப்ப என்ன பண்ணுவோம், இந்த ஸ்பெஷல் டிக்கெட்டு, விவிஐபி லைனு இதெல்லாம் இல்லாம எவ்வளோ நேரம் ஆனாலும் நின்று பொறுமையா பார்ப்போம்னு தான் போவோம். ஏன்னா நமக்கு வயசு இருக்கு, தெம்பு இருக்கு, பண்ண வேண்டிதானே. பல பேர் இதே சென்னையிலேருந்து palaniக்கு பாத யாத்திரையெல்லாம் போறாங்க. அதை கம்பேர் பண்றப்போ நம்முடைய ஒரு 35 36 வயசுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட கியூல நின்று அந்த நேரத்துல எத்தனை முருகா சொல்லலாம், எத்தனை சரவணபவ சொல்லலாம், சொல்லி கடவுளை வழிபட முடியலன்னா, அதுக்கு பொறுமை இல்லைன்னா எதுக்கு இந்த வயசுன்னு ஒண்ணு இருக்கு, எதுக்கு இந்த கை கால்னு ஒண்ணு இருக்கு, அது தோணும் இல்லை. அதனால நம்ம மேக்சிமம் அதை அவாய்ட் பண்ணிடுவோம். ஆனா அதையும் மீறி எப்படியோ கோவில்ல இருக்கக்கூடிய யாராவது ஸ்டாஃப்ஸு இல்லை அர்ச்சகர்கள் என் ஃபேஸை பார்த்து, நீங்க கிருஷ்ணபிரசாத் தானே, ஜோதிடர் அரியசூர் வெங்கட்ராமன் மாமா இருக்காரே அவரோட சன்னு தானே அப்படிம்பா. ஆஹா, நம்ம சிக்கின்ட்டோன்னு மைண்ட் வாய்ஸ்ல நினைப்போம். வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி தரதரன்னு என் கையை பிடிச்சி இழுத்துட்டு முன்னாடி கூட்டின்னு போயிடுவாங்க. அப்ப ஐயோ வேணான்னு சொன்னாலும் பெரும்பாலும் நடக்காது. ஸோ அதையும் மீறி நம்ம என்ன பண்ணுவோம், மேக்சிமம் பொறுமையா நின்று வழிபாடு பண்றதுக்கு பார்ப்போம். இப்போ லாஸ்ட் டைம் ஜனவரி 21 கிட்டத்தட்ட ஒரு 500,000 கருங்காலி முருகன் விக்கிரகங்கள், அதுக்கும் மேல அத்தனை இதை நல்லபடியா பூஜை பண்ணி பல பேருக்கு கொடுக்கணும். அது அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில palani malai மேல முருகன் இருக்கணும். அந்த நேரத்துல நம்ம கர்ப்பகிரகத்துக்கிட்ட போக முடியலனாலும் பரவாயில்ல, palani malai மேல காலை வச்சு முருகா முருகான்னு சொன்னாலே அந்த ஆற்றல் அந்த கருங்காலி முருகன்ல இறங்கிடும். அப்புறம் அந்த முருகனை மற்ற விக்கிரகங்களோட வச்சு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ற ஒரு பூஜா ப்ராசஸ், ரொம்ப பெரிய பூஜை அது. அதுக்காக நம்ம கரெக்டா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில போகணும்னு அப்ப மட்டும் சில ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு போச்சு. மீதி நாள்லலாம் நம்ம போறப்ப pazhaniயா இருந்தாலும் எந்த கோவிலா இருந்தாலும் பொறுமையா நின்று தரிசனம் பண்ணுவோம். ஆனா என் அம்மா அப்பா உடம்பு முடியாதவங்க அவங்களோட போறப்போ எது இருக்கிறதுலையே ஈஸியஸ்ட் வேயோ அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு தான் நம்ம போக முடியும். அது வேற விஷயம். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம என்ன பண்ணணும், கோயிலுக்கு போறப்போ எவ்வளவு பொறுமையா நிம்மதியா அமைதியா வழிபாடு பண்ணணுமோ அப்படி வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் அங்கே நம்ம இருந்தோம்னா நமக்கு ஜாஸ்தி ஆற்றல் கிடைக்கும், கர்மவினை கழியும்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு முகூர்த்த நாழிகை 3/4 மணி நேரமாவது கோவில்ல இருக்கணும்பாங்க. அந்த 45 மினிட்ஸ் 2 ஹவர்ஸுங்கிறது சேர்ந்தாப்புல கர்ப்பகிரகத்துக்கு எதிர்த்தாப்புல சாமி முன்னாடி நின்று வழிபாடு பண்றது கிடையாது. முதல்ல palani மாதிரி கூட்டம் அதிகம் வரக்கூடிய இடங்கள்ல ஒரே ஆளு 45 நிமிஷம் 2 மணி நேரம் முருகன் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல நின்றுட்டு இருக்கிறதோ உட்காருறதோ முடியுமா? Not possible. அந்த 3/4 மணி நேரம் 2 மணி நேரங்கிறது நீங்க அந்த மலை மேல இருக்கக்கூடிய அந்த டியூரேஷன், மலை மேல காலை வச்சாலே முருகன் கிட்ட வந்த கணக்கு தான். அது மாதிரி முருகனை வந்து ராஜ அலங்காரத்தோட பாக்குறது விசேஷமா, ஆண்டிக்கோலத்தோட பாக்குறது விசேஷமா, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் இருக்கு. முருகனை பாக்குறதே விசேஷம் தாங்க. ராஜ அலங்காரத்தோட பாக்குறது நல்லதுதான். ஆனா palani முருகனை ஆண்டியோட பார்த்தா நம்மளும் ஆண்டியாவோம்னு யார் சொன்னது? இதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய கிரிஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும். இந்த 2K கிட்ஸுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப சிவபெருமான் புலித்தோலோட இருக்கார், அவரை பார்த்தோம்னா நம்மளும் அதே மாதிரி புலித்தோலை போட்டுருவோமா? அவர் தன்னோட தலைமுடியில கங்கை நதியை வச்சுட்டு இருக்கார், அவரை அதே கோலத்துல பார்த்தோம்னா நம்ம தலைமுடியிலையும் கங்கை வந்துருமா? அவர் கழுத்துல பாம்பு இருக்கு, அதை பார்த்தோம்னா நம்ம கழுத்துலயும் பாம்பு வந்துருமா? கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. தன்னை ஒரு ஆண்டி கோலத்துல வச்சுண்டு தன்னை நம்புறவனை அரசான ஆக்குவது, பெரிய மன்னனா ஆக்குவது, அதுதான் முருகனோட சிறப்பு. palani முருகன் ஆண்டி கோலத்தில் இருந்தாலும் தன்னை நம்புபவனை அரசனாக்கி தான் முருகனுக்கு பழக்கம். கடவுள் எளிமையின் உருவமாக இருப்பவர், எளிமையின் வடிவமாக இருப்பவர். முருகன் யாரு?
சித்தர்களுக்கெல்லாம் தலைவராக முருகனை சிவபெருமானே நியமித்தார் என்பதற்கு புராண சான்றுகள் இருக்கு. அந்த சித்தர் நிலைக்கு முருகன் போறப்போ பால தண்டாயுத பாணியா தவக்கோலத்துல அவர் இருக்கிறப்போ கோமணத்துல தான் இருக்க முடியும். அந்த நேரத்துல ராஜ அலங்காரத்தோட இருக்க முடியாது. அதே முருகன் பக்தர்களுக்காக ராஜ அலங்கார ரூபத்திலும் காட்சி தருகிறார். என்னால நினைச்சா இந்த மாதிரி எளிமையாவும் இருக்க முடியும், ராஜ அலங்காரத்துக்கும் மாற முடியும், மாறிட்டு மறுபடியும் எளிமையான ரூபத்துக்கும் வர முடியும். இது மூலமா முருகன் சொல்ற மெசேஜ் என்ன? இப்போ நம்மள மாதிரி பல பேர் ஏசியில இருந்தே பழக்கப்பட்டுட்டோம், கொஞ்சம் காஸ்ட்லி கார்ல டிராவல் பண்ணியே பழக்கப்பட்டோம். திடீர்னு நம்ம ஒரு அமைதியான இடத்துக்கு போறோம், ஏதோ ஒரு ஆசிரமம், ஒரு கோவில், அங்க ஏசிலாம் இல்லை, ஒரு நார்மல் ஃபேனு, சிம்பிள் ரூமு, கொஞ்சம் வெய்ய காலம் வேற. அங்க ஒரு 5 நாள் 10 நாள் உங்களால அந்த அட்மாஸ்பியர்ல சந்தோஷமா இருக்க முடியறதுன்னா, எப்போதும் அதே அட்மாஸ்பியர்ல இருக்கிறவனுக்கு அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா பெரும்பாலும் ஏசி லக்ஸுரின்னு பழக்கப்பட்டவன் ஒரு 5 நாள் 10 நாள் அந்த மாதிரியான அட்மாஸ்பியர்ல இருந்தோம், ஐயோ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து மாட்டின்ட்டோமே, சீக்கிரம் நம்ம இந்த இடத்த விட்டு ஓடணும்னு டென்ஷன் ஆகாம பொறுமையா இருந்தான்னா அப்ப அவன் மெச்சூர்டா இருக்கான்னு அர்த்தம். எந்த ஒரு அட்மாஸ்பியரையும் அக்செப்ட் பண்ணிக்கிறது, அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த பக்குவம். அந்த மாதிரி முருகப்பெருமான் அது மூலமா சொல்ற மெசேஜ் என்ன? என்னால நினைச்சா ஆண்டியாவும் இருக்க முடியும், அரசனாவும் இருக்க முடியும். மறுபடியும் நான் ஆண்டியா மாறுவேன், அரசனா மாறுவேன். அதனால உன் வாழ்க்கையில நீ எந்த நிலைக்கு வந்தாலும் இது வந்து தற்காலிகமானதுன்னு நினைச்சுக்கோ. அதுலயே உன் மைண்டு லாக் ஆயிடக்கூடாது, அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. எளிமையில தான் சந்தோஷம் இருக்கு, உனக்கு வெளியில கிடைக்கக்கூடிய பொருட்கள்னால இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மென்டாலிட்டி உனக்கு வந்துருத்துனா, எப்போதும் நீ முடிஞ்ச அளவு சந்தோஷமா இருந்தனா நீ ராஜா. இதைத்தான் முருகன் ஆண்டியாகவும் அரசனாகவும் மாறி மாறி நமக்கு வந்து சொல்றார். அதனால முருகனை பார்க்கறதே விசேஷம். அவர் எந்த ரூபத்துல இருக்கார், எந்த வடிவத்துல இருக்கார், அவர் கோமணம் கட்டின்னு இருக்காரா, ராஜ அலங்காரத்துல இருக்காரா, இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். முருகன்கிறவன் யாரு? இச்சா சக்தியாகிய வள்ளியம்மை, கிரியாசக்தியாகிய தேவயானை, ஞான சக்தியாகிய ஞான வேலை, இந்த 3 சக்திகளையும் தன்னகத்தே வைத்து கொண்டு தன்னை வேண்டி வருபவர்களுக்கு பழம் மாதிரி எல்லாத்தையும் எடுத்து தருபவன் பழனிமலை ஆண்டவன். அத்தகைய பழனிமலை ஆண்டவனை நம்ம பக்தியோடு வழிபாடு பண்ண வேண்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரை இதெல்லாம் விசேஷம்னாலும் முருகனை எப்போ வழிபாடு பண்ணாலும் எந்த நாள்ல வழிபாடு பண்ணாலும் அதுக்கான பலன் கிட்டத்தட்ட ஒண்ணுதான், பெரிய வித்தியாசம்ங்கிறது வராது. அதனால பழனியில நம்ம காலை வச்சு வழிபாடு பண்றதுங்கிறதே விசேஷம்ங்கிற பட்சத்துல அங்க முருகன் வந்து அந்த நேரத்துல என்ன மாதிரியான காஸ்டியூம்ல இருப்பார், அன்னைக்கு அவர் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாரா, மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாரா, அவரோட டெக்கரேஷன் என்ன, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். முருகா, நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன், அவனுடைய திருப்பாதங்களை பார்க்க வந்திருக்கேன், இது மட்டும் எனக்கு போரும். அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல என் கையெழுத்தே அப்படிங்கிற அந்த அருணகிரிநாதர் வாக்கை மதித்து முருகப்பெருமானுடைய திருவடியை மட்டும் தொழுங்கள். வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேணாம், வேற எந்த ஒரு இமேஜினேஷனும் உங்க மைண்ட்ல வேணாம். இந்த ஒரு மென்டாலிட்டியோட நீங்க palani முருகனை வழிபட்டா பழம் மாதிரி உங்களுக்கு பல பலன்களை முருகப்பெருமான் தருவார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு. நன்றி, வணக்கம்.